தமிழக மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஆளும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய நிறுவன தலைவரும் இன்றைய முதல்வரும் ஆகிய ஐயா ரங்கசாமி அவர்கள் தமிழகத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் போட்டியிடும் என்று அறிவித்துள்ளார்கள். அந்த அறிவிப்பினை நாங்கள் அன்போடு தமிழக மக்கள் அனைவரும் அன்போடு வரவேற்கிறோம் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது புதுச்சேரியில், குறிப்பாக தமிழகத்தில் அனைத்து மாநிலங்களும் ஒன்றாக அவருடைய நடைமுறைகளையும் அவருடைய பழக்க வழக்கங்களையும் அவர்களுடைய எளிமையையும் அனைவரும் கண்விழித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய எளிமை தமிழகத்தில் மிகப்பெரிய லெவலில் எல்லோருடைய மனதிலும் நல்லபடியாக அமைந்து தமிழக ஆட்சியில் அமர்வதற்கு எல்லோரும் துணை நின்று ஒற்றுமையாக நாங்கள் அனைவரும் அவரை வரவேற்று அவரை முன்னிலைப்படுத்தி தமிழகத்தில் ஏழை எளிய மக்கள் அனைவரிடத்திலும் செயல்பாடுகள், நல்ல திட்டங்கள் நேரடியாக போய் சேருவதற்கு ஐயா அவர்கள் எங்களுக்கு துணை நின்று அனைத்தையும் செய்வார்கள் என்ற அடிப்படையில் என்ஆர் காங்கிரஸ் நிறுவன தலைவர் ஐயா அவர்களை மற்றும் முக்கிய நிர்வாகிகளையும் அன்போடு தமிழகத்திற்கு வருக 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 என அன்போடும் பாசத்தோடும் வரவேற்கின்றோம்.
உங்க பேர் என்ன சொல்லுங்க.
என்னுடைய பேர் மருது பாண்டிங்க. எம்எஸ்வி குரூப் ஆஃப் கம்பெனியோட சேர்மனாக இருக்கேன். இதற்கு முன்னாடி இந்திய தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய ஒரு கட்சியை நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்து என்கிட்ட அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் உறுப்பினர் இருக்காங்க. இப்பொழுது நான் முழுக்க முழுக்க தொழில்துறையில் என்னுடைய படி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஐயாவுடைய வருகை வருவதனின் காரணமாக நான் அரசியல் துறையில் படியெடுத்து வைத்து இந்த அரசியலை மேன்மைப்படுத்துவதற்காக அவர்கள் பின்னாடி இருந்து செயல்பட நாங்கள் எல்லாரும் காத்து கொண்டிருக்கின்றோம்.
நன்றி.